கற்பார் இராம பிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமநவமி வாழ்த்துகள். ஸ்ரீ ராமபிரானுடைய திரு அவதார திருநன்னாளாகிய இந்த நன்னாளிலே ஸ்ரீ ராமாயணத்தின் சிறப்பு என்ன என்பதைத்தான் சுருக்கமாகவும் அதே நேரம் ஆழமாகவும் பார்க்க உள்ளோம். ஸ்ரீ ராமாயணத்தை உயிர் காக்கும் உன்னத காவியம் என்று சொல்வார்கள். ராமநாமமும் ராமனின் சரிதமும் எவ்வளவு பெருமை பெற்றவைனா போற உயிரை கூட மீட்டு கொடுக்குமா. இதை ஸ்ரீ பராசர பட்டர் அவருடைய விஷ்ணு சகஸ்ரநாம விளக்க உரையிலே குறிப்பிடுகிறார். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே ஒரு 31 திருநாமங்கள் ராமனின் பெருமையை சொல்லும் விதமாக அமைந்துள்ளன. 391வது திருநாமம் பரர்திகி என்பதிலிருந்து தொடங்கி விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 421வது திருநாமம் பரிகிரகா. இந்த 391லேருந்து 421 வரை 31 திருநாமங்கள் ராமனுடைய வைபவம். பரர்தி பரமஸ்பஷ்டஸ்துஷ்ட புஷ்ட சுபேக்ஷணஹ ராமோ விராமோ விரஜோ மார்கோ நேயோ நயோ நயஹ வீர சக்திமதாம் சிரேஷ்டோ தர்மோ தர்ம விதுத்தமஹ வைகுண்ட புருஷ பிராணஹ என்றெல்லாம் வரக்கூடிய அந்த திருநாமங்கள். அதற்கு ஸ்ரீ பராசர பட்டர் விளக்க உரை கொடுக்கும் போது அத மிருத சஞ்சீவனம் ராமச்சரிதம். மிருத சஞ்சீவனம்னா போற உயிரை மீட்க வல்லது ராமாயணம்ங்கிறார். உறுதியை கொடுத்து உள்ளத்துக்கு வலிமையை கொடுத்து நம்மை வாழ்விக்க கூடியது ராமாயணம் என்று சொல்வார்கள் அல்லவா. வாழ்வின் விளிம்புக்கே போயிட்டார், நம்பிக்கையெல்லாம் இழந்து விட்டார், அவர்களுக்கு கூட நம்பிக்கையை தந்து வாழ வைப்பது ராமனுடைய சரித்திரம். அதைத்தான் மிருத சஞ்சீவனம் என்று ஸ்ரீ பராசர பட்டர் என்ற மகான் குறிப்பிடுகிறார். அப்படியா, அந்த மாதிரி உயிரை தந்து உறுதியை தந்து ராமாயணம் வாழ வைக்குமானா 3 சம்பவங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் சம்பவம், இது ராமாயணத்திலேயே வருகிறது. இலங்கையில் அசோகவனத்தில் இருக்கும் சீதை நீண்ட நாள் ராமன் வருவான் வருவான் என்று காத்திருந்தாள். ராமன் வரதா தெரியல. அப்போ சீதை என்ன யோசித்தாள்? ராவணன் கெடு கொடுத்துட்டான், இன்னும் 2 மாதத்துக்குள், ஏற்கனவே 10 மாதம் சிறை இருந்து விட்டாள், இன்னும் 2 மாதத்துக்குள் என் ஆசைக்கு இணங்காவிட்டால் உன்னை கொன்று தின்று விடுவேன்னா ராவணன். இது வால்மீகி ராமாயணத்திலே வருகிறது சுந்தரகாண்டத்தில். அதனால சீதை என்ன நினைக்கிறார்? இவன் கையால் மாழ்வதை விட நாமே உயிரை மாய்த்து கொள்ளலாம். அதுக்காக தற்கொலைங்கிறது சரின்னு அர்த்தம் இல்ல, தற்கொலை பண்றது பெரிய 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 தப்பு. ஆனா சீத்தை செய்த விஷயத்துல அங்க தாத்பரியம் என்னன்னா, இந்த அரக்கர் பூமியில் இப்படி வாழ்வதை விட, இவன் கையால் நம்மை கொல்வதை விட, ராமனை பிரிந்திருத்தல்ங்கிற வாழ்வே வேண்டாமே, நாமே முடித்து கொண்டு போயிடலாமேன்னு சீதை நினைக்கிறாள். அந்த நிலையில் தன் கூந்தலையே கழுத்தை சுற்றி சுருக்கு கயிறாக மாட்டிக்கொண்டு அசோக வனத்திலே உள்ள ஒரு சிம்சுபா மரத்திலே தொங்க போகிறாள் சீதை. அந்த மர உச்சியில் தான் ஹனுமான் இருக்கிறார். சீதையை தேடி வந்த ஹனுமான் அந்த சிம்சுபா மரத்தின் உச்சியிலே அமர்ந்திருந்தார். மரத்துக்கு கீழே கழுத்துல கூந்தலை சுருக்காக மாட்டி உயிர் மாய்க்க பார்க்கிறாள் சீதை. சீதையோட உயிரை காக்க வேண்டும், என்ன செய்வது என்று யோசித்தார் ஹனுமான். என்ன பண்ணினா சீதையோட உயிரை காக்கலாம்? பலவாறு யோசிக்கிறார். தான் போய் நேரடியாக பேசினால் சீதையோட உயிரை காக்க முடியுமான்னா அதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கு. என்னன்னா, திடீர்னு ஒரு குரங்கு எதிரே வந்து நன்றாக பேசினால் சீதை ஏதோ ராவணன் தான் மாறு வேஷத்தில் வந்து பேசுகிறானோ என்று சந்தேகப்பட நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. அது சீதையின் இடத்திலிருந்து நாம் யோசித்தால் புரியும். இவ்வளவு நேரம் அரக்கன் வடிவில் வந்தவன் குரங்கு வடிவத்தில் வருகிறான், சந்தேகம் வரும். அடுத்து ஹனுமான் யோசித்தார், அப்போ நாம் அவள் முன்னாடி போகக்கூடாது, ஆனால் உயிரை மாய்த்து கொள்ளாம தடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ராமாயணம் பாடுவோம் என்று முடிவெடுத்தாராம். ஏன்னா ராமனுடைய சரித்திரம் தான் போற உயிரை கூட மீட்க வல்லதுன்னு பார்த்தோம் அல்லவா? அப்ப நம்பிக்கை இழந்து இனி ராமன் வரவே மாட்டான், நம்ம அவ்வளவுதான், இங்கே சாக வேண்டியதுதான் என்று நினைக்கும் சீதைக்கு ஒரு புத்துணர்ச்சி, புது நம்பிக்கையை தர வேண்டும் என்றால் ராம சரித்திரத்தை பாடுவோம். இதை பாடினால் சீதைக்கு மனதிலே உறுதி வரும், அவள் உயிரை மாய்த்து கொள்ள மாட்டாள்னு முடிவெடுக்கிறார் ஹனுமான். அடுத்து யோசித்தாராம், அந்த ராமனுடைய வரலாற்றை விரிவாக பாடுவோம் என்று முடிவெடுத்தார். ஏன்னா ஒரு வழக்கமே சொல்வார்கள், ராமாயண சொற்பொழிவு நடந்தால் பாதியிலே எழுந்து செல்ல மாட்டார்களாம். ஏன்னா அந்த ராமனுடைய பெருமையை முழுமையாக கேட்டு பூர்த்தி பண்ணாமல் பாதியில போனா அது முறை கிடையாது, அது ராமனுக்கு மரியாதை கிடையாது. அதனால ஹனுமான் இப்ப என்ன யோசிக்கிறார், நாம் ராமனுடைய சரித்திரத்தை பாடத் தொடங்கினால் பாடி முடிக்கும் வரை சீத்தை காத்திருப்பாள். அப்போ அந்த கால அவகாசம் நமக்கு கிடைக்கும், அதுவரை உயிரை மாய்த்து கொள்ள மாட்டாள். அந்த கோணத்திலும் சிந்தித்தார். அடுத்து எந்த மொழியில் ராமாயணம் பாடலாம்னு யோசித்தார். இது வால்மீகி ராமாயணத்தில் வரக்கூடிய ஸ்லோகம். இது நாம் தமிழர்கள்ங்கிறதுக்காக அடியன் சொல்லல. வால்மீகி சொல்கிறார், அவசியம் ஏவ வக்தவ்யம் மானுஷம் வாக்கியம் அர்த்தவது. ஹனுமான் என்ன பண்ணாரா, சம்ஸ்கிருதத்தில் பேச வேண்டாம், ராவணன் பெரிய சம்ஸ்கிருத பண்டிதன், அவன் விஸ்ரவஸ் என்ற ரிஷி முனிவருடைய மகன், அதனால அவனுக்கு சம்ஸ்கிருதம் நன்னா தெரியும், சம்ஸ்கிருதத்தில் பேச வேண்டாம், எந்த மொழியில பேசலாம்னா சம்ஸ்ரவே மதுரம் வாக்கியம். இது வால்மீகி ராமாயணம் சுந்தர காண்டத்தில் உள்ள ஸ்லோகம். ஹனுமான் முடிவெடுத்தாராம், சம்ஸ்ரவே மதுரம் வாக்கியம், இந்த உலகத்திலேயே எது மதுரமான மொழியோ அந்த மொழியில் பேசலாம் என்று முடிவெடுத்தார். உலகத்துல எது மதுரமான மொழி? பல மொழிகள் கற்ற பாரதியார் சொன்னார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அப்போ தமிழில் தான் ஹனுமான் ராமாயணம் சீதைக்கு பாடினார். இது ஆச்சாரியர்கள் தந்த விளக்கம், ஏதோ அடியேனாக சொல்லவில்லை. அப்படியா? அப்ப ஹனுமானுக்கு தமிழ் தெரியுமா? சீதைக்கு தமிழ் தெரியுமா? அப்போது தமிழ் உண்டானா? ஏன் இல்லை? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாச்சே தமிழ். அதனால நிச்சயமாக தமிழ் மொழி அப்போதும் உண்டு. ஆனால் ஹனுமானுக்கு தெரியுமானா, சூரியனிடம் 9 வித இலக்கணங்கள் கற்ற நவவியாக்கரண பண்டிதரான ஹனுமானுக்கு பல மொழிகள் தெரியும், தமிழும் தெரியும். அவர் சொல்லின் செல்வராச்சே, அவருக்கு தமிழ் தெரியும். சரி, அந்த தமிழை சீத்தை எப்படி புரிந்து கொள்வாள்? சீதைக்கு தமிழ் தெரியாதே என்று நீங்கள் கேட்கலாம். இல்ல, சீதைக்கும் தமிழ் தெரியும். ஏன்னா தமிழுக்கு அகத்தியம் என்ற நூலிலே இலக்கண இலக்கியங்களை வழங்கிய முனிவர் அகஸ்திய மாமுனிவர். அந்த அகத்திய முனிவருடைய ஆசிரமத்திலே வனவாசத்தின் போது ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் தங்கினார்கள் என்று வால்மீகி ராமாயணத்திலும் பார்க்கிறோம், கம்பராமாயணத்திலும் பார்க்கிறோம். ஆழ்வாரோட பாசுரம், வன் தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி, தமிழ் முனிவரான அகஸ்தியர் கொடுத்த அந்த வில்லை ராமன் பெற்றுக்கொண்டான். வன் தமிழ் மாமுனி என்றே ஆழ்வார்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். அப்போ சீதைக்கும் தமிழ் தெரியும், ஹனுமானுக்கும் தமிழ் தெரியும். தமிழிலே ஹனுமான் ராமனுடைய பெருமையை பாடினார். அதுவும் எப்படி பாடினாராம்? தசரதன்னு ஆரம்பிச்சு பாடினாராம். ஏன்னா ராமன் என்று தொடங்கினால் இலங்கையில வந்து திடீர்னு யாரோ ராமனை பத்தி பாடுறாங்களே, ஒருவேளை என் ராமனுக்கு ஆபத்தோ, ஏன்னா அங்க நல்ல விஷயம் யாரும் சொல்ல போறது இல்ல, ராமன்னா ஏதோ ராமனுக்கு ஆபத்துன்னு சொல்லிடுவாங்களோ, அதை கேட்கறதுக்கு முன்னாடி உயிரையே மாய்த்து கொள்ளலாம்னு தப்பான முடிவை சீத்தை எடுக்க கூடாது இல்லையா? அதனால தசரதன்னா அவர் ஏற்கனவே போயிட்டார், புதுசா ஒண்ணும் அவருக்கு ஆபத்து வர வேண்டியது இல்லை. அதனால தசரதன் பெயரை சொல்லி தொடங்கினார் ஹனுமான். சுற்றி அரக்கிகள்லாம் இருந்தார்களே, கம்பர் சொன்னார், ஓர் விஞ்சை வினை செய்தான் மாண்டர் குற்றாராம் என எல்லாம் மயர் உற்றார். அதனால அவர்களையும் உறங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காக ஹனுமான் என்ன பண்ணார், ஒரு மந்திரம் போட்டார். அரக்கிகள் எல்லாம் உறங்கி விட்டார்கள். அப்போது ஹனுமான் ராம சரித்திரத்தை பாடுகிறார். சீராரும் திரள் அனுமன் மாக்கடலை கடந்தேறி மும்மதில் நீள் இலங்கை புக்கு கடிகாவில் வாராறு முலைமடவாள் வைதேகி தனை கண்டு நின் அடியேன் விண்ணப்பம் கேட்டருளாய். அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லியம்போதினிதிருத்தல் மல்லிகை மா மாலை கொண்டங்கு ஆர்த்ததுவும் கலக்கியமா மனத்தனளாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கியமா மனத்தனாய் மன்னவனும் மராதொழிய குலக்குமரா காடுரைய போவென்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடங்கு ஏகியதும் கங்கை தன்னில் கூரணிந்த வேல்வளவன் குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும் சித்திரகூட திருப்ப பரத நம்பி பணிந்ததுவும் சிறுகாக்கை முலை தீண்ட மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னொத்த மானொன்று புகுந்தினிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கு இலக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர்கோன் உரைத்த அடையாளம் ஈதவன் கை மோதிரமே என்று அடையாளம் தெரிந்துரைக்க மலர்குழலாள் சீதையும் வில்லிருத்தோன் மோதிரம் கண்டு அனுமான் அடையாளம் ஒக்கும் என்று உச்சிமேல் வைத்து உகக்க. ஹனுமான் ராம சரித்தமும் பாடி ராமனுடைய ராம நாமம் பொறித்த கணையாழியையும் சீதையிடம் கொடுத்தவாறே கணையாழியை பெற்றுக் கொண்டாள் சீதை. என்ன பண்ணாளா? பெரியாழ்வார் பாடுகிறார், அதை வாங்கிக் கொண்டு உச்சி மேல் வைத்துக் கொண்டு உகந்தனளால் மலர்குழலாள் சீதையுமே. அந்த கணையாழியை வாங்கினாள், கண்ணார கண்டாள், ரசித்தாள், கண்ணில் ஒத்தி கொண்டாள், தலைமேல் வைத்துக் கொண்டாள், தன் கண்ணீரால் அந்த மோதிரத்துக்கு அபிஷேகமே பண்ணினாள் சீதை. மோதிரத்தை கண்டபோது ராமனையே கண்ட ஆனந்தம் சீதைக்கு வந்தது. மோதிரத்தில் ராம நாமத்தை மட்டும் பார்க்கவில்லை, அந்த மோதிரத்தோடு கூடிய ராமனுடைய மோதிர விரலையும் பார்த்தாள், விரலோடு கூடிய ராமனின் கரத்தையும் பார்த்தாள், கரத்தோடு கூடிய ராமன் திருமேனியை பார்த்தாள், ராமனையே கண்டாள், ஆனந்தித்தாள். வால்மீகியும் சொல்கிறார், திருட்வா பிரேக்ஷமானேசா கிரஹீத்வா பிரேக்ஷமானேசா பர்துஹ்கர விபூஷணம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவது என்று அப்படி அந்த மோதிரத்தை பெற்று மகிழ்ந்தாள். உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்ற முடிவை மாற்றிக்கொண்டாள். ஹனுமானுடைய பேச்சை நம்பினாள். சீதையின் உயிர் காக்கப்பட்டது. அப்ப உயிர் காக்கப்படும்னா வாழ்வின் விளிம்புக்கு போனவர்கள் இன்று நாம் பார்க்கிறோம், எத்தனையோ பேர் நம்பிக்கையை இழந்துடுறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எனக்கு அவ்வளவுதான், மனோதைரியம் போச்சு, டிப்ரெஷன், சூசைடுன்னு நிறைய கேள்விப்படுறோம். ராமனுடைய சரித்திரம் கேட்டால் மனத்திலே ஒரு புத்துணர்ச்சியும் உறுதியும் ஏற்படும், வாழ வேண்டும் என்ற எண்ணம் வரும், வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற அந்த தன்னம்பிக்கை என்பது ஏற்படும். அதை தரவல்லது ராமச்சரித்திரம். இது சுந்தர காண்டத்திலே நாம் பார்க்கிறோம். முதல் உதாரணம். இரண்டாவது உதாரணம், நம் தமிழகத்தில் கலியுகத்திலே நடந்த ஒரு சம்பவம். கம்பநாட்டாழ்வார் கம்பராமாயணம் 10,000 பாடல்கள் இயற்றினார். ராமாவதாரம் என்று கம்பர் பெயர் சூட்டினார். பின்னாடி கம்பராமாயணம் என்று நாம் வழங்குகிறோம். இந்த கம்பராமாயணத்தை திருவரங்கத்துல அரங்கேற்றம் பண்ண வேண்டும் என்று கம்பருக்கு ஆசை. அப்போது அங்கிருந்த ஆச்சாரியர்கள் சொன்னாங்களா, சிதம்பரத்திலே சைவர்கள் 3000 தீட்சிதர்கள் இருக்கிறார்கள். அந்த தில்லைவாழ் மூவாயிரவர் அவர்களிடமும் போய் அவர்களுடைய ஒரு அங்கீகாரம் அதையும் பெற்று வந்தால் அதுக்கப்புறம் இங்கே நீ அரங்கேற்றம் பண்ணலாம் என்று சொன்னார்கள். அப்போ அவர்களிடம் போய் இந்த ராமாயணம் சரி என்று ஒரு அங்கீகாரம் பெற்று வருவதற்காக கம்பநாட்டாழ்வார் சிதம்பரத்துக்கு சென்றார். ஆனா சிதம்பரத்துக்கு சென்ற கம்பர் எவ்வளவு முயன்றாலும் 3000 அந்த தீட்சிதர்களையும் ஒரே இடத்துல ஒரே நேரத்துல அவரால் சந்திக்க முடியல. கிட்டத்தட்ட 6 மாதங்கள் கடந்தன. அந்த நிலையில் நம்பிக்கையை இழந்துட்டார் கம்பர். இனி அவ்வளவுதான், நம்ம உயிரையே மாய்த்து கொள்ள வேண்டியதுதான். எதுக்கு ராமாயணம்னு எழுதினோம், இந்த ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ண முடியாமல் போகிறதே. இந்த 3000 தீட்சிதர்களிடம் இருந்து ஆமாம் அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் அப்ரூவல் வாங்கணும்னா வாங்க முடியலையே. அதனால தில்லை கோவிந்தராஜ பெருமாள்கிட்ட போனார் கம்பர். இறைவா, இதே சிதம்பரத்தில் தான் ஆழ்வார்களுள் ஒருவரான குலசேகர பெருமாள் என்று போற்றப்படும் குலசேகர ஆழ்வார் 10 பாடல்கள்ல அமுத தமிழ் மொழியில் ராமாயணம் பாடினார். குலசேகர பெருமாள் அங்கநடு மதில் புடை சூழ் அயோத்தி என்னும் என்று தொடங்கி 10 பாட்டுல ராமனுடைய முழு சரித்திரத்தை பாடியிருக்கிறார். அது சிதம்பரத்துலதான் பாடினார். அதே திருத்தலத்தில் 10,000 பாட்டு அமுத தமிழ் மொழியில் உன் பெருமையை பாடி கொண்டு வந்திருக்கேன். ஆனா இதை அரங்கேற்றுவதற்கு நீ ஒன்னும் அருள் புரிவதா தெரியல. நான் நேரா சுடுகாட்டுக்கு போகிறேன், ஸ்மசான பூமிக்கே போகிறேன். அங்கே நெருப்புல இந்த ராமாயண ஓலைச்சுவடிகளை வீசிவிட்டு நானும் அக்னியில் குதிக்கிறேன்னு சொல்லிட்டார் கம்பர். சொல்லிவிட்டு நேரா அந்த மயான பூமிக்கு சென்றார். என்ன ஆச்சரியம், 3000 தீட்சிதர்கள் யாரை தேடிக்கொண்டிருந்தாரோ 6 மாதமாக 3000 பேரும் அங்கே சுடுகாட்டிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஏன் அத்தனை பேரும் போனார்கள்னா, அந்த தீட்சிதர்கள்ல ஒருவருடைய சிறுவன் 5 வயது பையன், அவன் ஒரு பாம்பு தீண்டி இறந்து போயிட்டான். அதனால அந்த துக்கம் தாழாமல் அவனை அடக்கம் செய்கிறார்கள். அவனை தகனம் பண்ண போற அந்த உடலை. அதற்கு அத்தனை சிவாச்சாரியர்களும் கூடிவிட்டார்கள். அந்த தீட்சிதர்கள் அத்தனை தீட்சிதர்களும் கூடிவிட்டார்கள் அந்த சிறுவனை, அந்த சிறுவனுடைய அந்த இறுதி சடங்கிலே பங்கேற்பதற்காக. இப்போ கம்பர் பார்த்தார், இப்போ 3000 தீட்சிதர்களும் ஒரே இடத்தில் இருக்கிறார்கள், இங்கே நாம் ராமாயணத்தை பாடலாமே, அதனால அங்கே போய் அவர்கள் முன்னாடி நான் தமிழ்ல ராமாயணம் எழுதியிருக்கேன், நீங்க ஒரு அப்ரூவல் போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்னார் கம்பர். அவர்களுக்கு கோபம் வந்தது. ஏம்பா, எங்கள்ல ஒருவருடைய பையன் 5 வயசு பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டான், பாரு உடம்பு எவ்வளவு நீளமா இருக்கு, துக்கம் தாழாமல் அவனுக்கு இறுதி சடங்கு செய்ய நாங்க வந்திருக்கோம், இப்ப நீ பாட்டுக்கு வந்து ராமாயணம் பாடுறேங்கிற, அப்படி என்ன நீ பெருசா ராமாயணம் எழுதிட்ட, இது என்ன இறந்து கிடக்கிற பையனுக்கு உயிரா கொடுக்க போகிறது என்று கேட்டார்களாம். கவிஞனுக்குன்னு ஒரு கர்வம் உண்டு, நமக்கு கர்வம் கூடாதுதான், ஆனா கவிகளுக்குன்னு ஒரு கர்வம் உண்டு. அந்த கர்வத்தோடு கம்பர் சொன்னாராம், ஏன் நான் பாடிய ராமாயணத்தை படித்தால் சொன்னால் இந்த இறந்த சிறுவன் கூட உயிர் பெறுவான் என்றாராம் கம்பர். இது கம்பருடைய வாழ்க்கை சரித்திரத்துல வருகிறது. அப்படியா? அப்ப இந்த சிறுவன் உயிர் பெறுவான்னா நீ உன் ராமாயணத்தை பாடு என்றார்கள். கம்பர் கிடு கிடுவென பாடத் தொடங்குகிறார். உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று தொடங்கி பாலகாண்டமாச்சு, அயோத்தியா காண்டமாச்சு, ஆரண்ய காண்டமாச்சு, கிட்கிந்தை காண்டமாச்சு, சுந்தர காண்டமும் ஆகிவிட்டது. சுந்தர காண்டத்திலாவது அந்த சிறுவன் எழுவான்னு எதிர்பார்த்தாங்க, எழுந்துக்கல. யுத்த காண்டம், கம்பராமாயணத்தின் நிறைவான ஆறாவது காண்டம் யுத்த காண்டமும் வந்தது. அந்த யுத்த காண்டத்துல நாகபாச படலம், இந்திரஜித் வீசிய அந்த பாம்பு வடிவில் உள்ள நாகபாசத்தாலே கட்டப்பட்டு வானர சேனையெல்லாம் விழுந்து கிடக்கிறது. பாம்பு வடிவிலான பானங்கள் அவர்களை கட்டி இருக்கின்றன. அதுல இருந்து எப்படி எழப்போகிறார்கள்னு தெரியல. அப்போ வானிலே ஒரு ஒளி தெரிந்தது. ஒரு தங்க மலை ரக்கை கட்டி பறந்து வருவது போல் இருந்தது. யார் அந்த தங்க மலைனா சாக்ஷாத் கருடாழ்வார். வைகுண்டத்திலிருந்து கருடன் வந்தார். அந்த கருடனுடைய திருமேனி ஒளிப்பட்டவாறே, கருடனை பார்த்தா பாம்புக்கு பயம்தானே, கருடனுடைய ஒளிப்பட்டவாறே இந்த நாக அஸ்திரத்துல உள்ள நாகங்கள் எல்லாம் அவர் ஒளிப்பட்டவாறே பட் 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 என்று எல்லாம் விலகின. வானரர்கள் எழுந்தார்கள். இதற்கு கம்பர் ஒரு பாடல் பாடினார். வாசம் கலந்த மறைநாள நூலின் வகை என்பதென்னை மழை என்று ஆசங்கை கொண்ட கொடைமீழை அண்ணல் சரராமன் வெண்ணை அணுகும் தேசம் கலந்த மறைவாணர் செஞ்சொல் அறிவாளர் என்றி முதலோர் பாசம் கலந்த பசி போல் அகன்ற பதகன் துறந்த உரகம் நார். அந்த சிறுவன் உயிர் தெழுந்தான். வியந்து போனார்கள். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னா, கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். அதனால அடிக்கடி சடையப்ப வள்ளலை குறிப்பிடுவார் கம்பர். இங்கே சொல்கிறார், எங்க சடையப்ப வள்ளல் வீட்டு வாசலுக்கு பசின்னு சொல்லி கொண்டு ஒருவர் வந்தால் அவருடைய பசி எப்படி பறந்து போகுமோ அதுபோல் கருடனுடைய ஒளிப்பட்டதும் இந்த பாம்பு விஷமெல்லாம் பறந்து போனதுன்னார். இந்த பையனுக்கும் பாம்பு விஷம் பறந்து போச்சு, அவன் எழுந்தான். தீட்சிதர்கள் அந்த ஓலைச்சுவடிகளை வாங்கினார்கள். கண்ணில் ஒத்திக்கொண்டு இது சத்தியம், இது பரம பிரமாணம் என்று கம்பராமாயணத்துக்கு அப்ரூவல் கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் கம்பர் திருவரங்கத்துக்கு போனார், அரங்கேற்றம் பண்ணார். அதெல்லாம் தனி பெரிய சரித்திரம். அப்ப இங்கும் கம்பரும் வாழ்க்கையின் விளிம்புக்கே போனார். அந்த ஒரு சிறுவன் விழுந்தே கிடக்கான். அவர்களுக்கும் வாழ்வளித்தது எதுனா ராமாயணம், கம்பர் பாடிய ராமாயணம். மூன்றாவதா ஒரு உதாரணம் சொல்லி பூர்த்தி பண்ணிடுறேன். ஏன்னா அந்த காலத்துல சீதையின் வரலாற்றை சொல்கிறோம். அப்புறம் ஒரு 1000 வருஷம் முன்னாடி கம்பர் வாழ்வில் நடந்ததை சொல்றோம். இப்போது ஏதாவது சமீபத்துல சம்பவம் உண்டானா அடியேனுடைய ஆச்சாரியனுடைய ஆச்சாரியன், பிராச்சாரியன்னு சொல்லுவோம், குருவின் குரு ஆசுகவி வில்லூர் சுவாமி. அவர்தான் பின்னாடி அந்த சித்திர வடிவிலே எழுந்தருளி இருக்கிறார். அவர் 1913ஆம் வருடம் தோன்றியவர். ஒரு 1940கள்ல தமிழ்நாட்டுல வைசூரி அம்மை அதிகமாக வந்தது. அந்த வைசூரியிலே பலர் பலியானார்கள். அப்போ அடியனுடைய பிராச்சாரியன் வில்லூர் சுவாமி, ஸ்ரீநிதி சுவாமி என்பார்கள். அந்த வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமிக்கும் அதே போல வைசூரி நோய் வந்தது. அந்த நோயால் பாதிக்கப்பட்ட நிலையில மருத்துவர் வந்து பார்த்துட்டு வில்லூர் சுவாமியோட மனைவியை அழைத்து சொல்லிட்டார், இவர் இன்று இரவை தாண்ட மாட்டார், ரொம்ப வாய்ப்பு குறைவா இருக்கு, he is ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கார், அதனால இன்று இரவை தாண்டுவது ரொம்ப கஷ்டம், தாண்டினா அது ஒரு மெடிக்கல் மிராக்கள் தான், அந்த கால வைத்திய வசதியை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான். அப்போ அந்த இரவு வில்லூர் சுவாமி யோசித்தார். அவர் வடுவூர் ராமனுடைய தீவிர பக்தர், அதனால மனசார வடுவூர் ராமன்ட்ட பிரார்த்தித்தாராம், ராமா எனக்கு உயிர் போறதை பத்தி கூட கவலை இல்லடா, ஏன்னா உயிர் போனா நேரா உன்னுடைய திருவடிகளுக்குத்தான் நான் வரப்போறேன், மகிழ்ச்சி தான். ஆனா என்ன ஒண்ணு, 30 வயசுதான் எனக்கு ஆகிறது, இப்ப என் உயிரை நீ பறிச்சுட்டேன்னா பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இவன் வாழ்க்கை முழுக்க ராமபக்தன் ராமபக்தன்னு சொன்னான், அந்த ராமனுக்கு ஒரு ஈவிரக்கம் இல்ல, அல்பாயுசுல பக்தன் போயிட்டான், ராமன் வேடிக்கை பார்த்தான்னு உன்னை குறை சொல்லிடுவாங்களேப்பா. ராமா, உன்னை குறை சொன்னால் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது, அதற்காகவாவது என் உயிரை நீ காக்க வேண்டும், அதற்காகவாவது என் உயிரை நீ காக்க வேண்டும் என்று தன்னுடைய இஷ்ட தெய்வமான வடுவூர் ராமனை பிரார்த்தித்து அந்த ராம நாமத்திலேயே தொடங்கி நாலே ஸ்லோகங்கள்ல, சம்ஸ்கிருதத்துல நாலே ஸ்லோகங்கள்ல முழு ராமாயணத்தையும் எழுதுகிறார். முதல் ஸ்லோகம், ராம கௌஷிகமன்வகாத்பதி முனேர் வாசாவதீத்தாட்டகாம் சத்ரம் தஸ்ய ரரக்ஷதேன கதிதாஹ சுஷ்ராவதாஸ்தः கதாஹ கத்வாதோ மிதிலாம் விதாய திருஷதம் யோஷின்மணிம் சன்முனேஹே பந்த்வா தூர்ஜட்டி சாபமாபரமணீம் சீதாபிதானாமபி. ராமன் அவதரித்தான், விஸ்வாமித்திரர் யாகத்தை காத்தான், தாடகை மாரீச்சன் சுபாகுவை முடித்தான், கல்லாக இருந்த அகலிகையை பெண்ணாக்கினான், சிவதனுசை முறித்தான், சீதையை மணந்து கொண்டான். ஒரே ஸ்லோகத்துல ஓவர். ரெண்டாவது ஸ்லோகம், சீதாயா கரலாலனேன சகிருதி ஜித்வா முனிம் பார்கவம் சாகேதம் தரசா பிரவிஷ்ய ஜனனீம் ஆனந்தயன் மத்தியமாம் ஆசீத்யோ விபினே சதுர்தச சமாரக்ஷன் முனீன் ஆனதான் ரக்ஷ சங்கமதாவதீ தகடயத் ராஜ்யஞ்ச சூர்யாத்மஜே. ரெண்டாவது ஸ்லோகம், சீதையை திருமணம் புரிந்து அயோத்திக்கு வரும் வழியில் பரசுராமரை வென்றான், அயோத்தியில் ஆனந்தமாக இருந்தான். அதுக்கப்புறம் கைகேயி சொல்படி வனவாசம் சென்றான், காட்டிலே பல அரக்கர்களை முடித்தான், முனிவர்களை வாழ வைத்தான், வாலியை முடித்தான், சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணினான். அடுத்து மூன்றாவது ஸ்லோகம், வாயோராத்ம புவா ததோ ஹனுமதா பாதோதிபாரஸ்திதாம் பிராணேபியோபி கரீயசீம் பிரியதமாம் விஜ்ஞாய ரக்ஷோஹிருதாம் சேதும் வாரிநிதௌ விதாய விவிதானந்தாகவித்வம்சனம் லங்காயாம் விலுலாவ ராவண சிரோ பிருந்தானி வந்தேயதம். ராமதூதன் ஹனுமான் மூலமாக இலங்கையில் அசோகவனத்தில் சீதை இருப்பதை அறிந்து கொண்டான். சேது பாலம் கட்டினான், இலங்கைக்கு போனான். ராவணனுடைய 10 தலையும் கொத்து கொத்தாக கீழே அறுத்து தள்ளினான். ராவண வதம் வரைக்கும் ஓவர். நிறைவு 4வது ஸ்லோகம். ஆருஹ்யாத விபீஷணேன சுபகம் பக்தியா சமாவேதிதம் மான்யம் புஷ்பகம் அஞ்சசா நிஜபுரீம் ஆகத்ய மித்ரைர்விருதஹ ஆனந்தாய வசிஷ்ட காஷ்யப முகைஹி பட்டாபிஷிக்தோ விபுஹு தஸ்மின் ஜாகிரதி ஜானகி பிரியதமே காநாம பீதிர்மமா. விபீஷணனுடைய புஷ்பக விமானத்திலே ஏறினான். அயோத்திக்கு சீதையோடு திரும்பினான். சீதையோடு கூடியவனாக பட்டாபிஷேகம் கண்டருளினான். அப்படி பட்டாபிஷேகம் பண்ணி கொண்ட அந்த சீதாராமன் விழித்துக் கொண்டிருக்கும் போது நோயை குறித்து நான் ஏன் அஞ்ச வேண்டும்? அந்த சீதாராமர்கள் விழித்திருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? 4 ஸ்லோகத்துல ராமாயணம் எழுதி பூர்த்தி பண்ணிட்டார். அடுத்த நாள் காலை மருத்துவர் வந்து பார்த்தார். பல்ஸ் பார்த்துட்டு வில்லூர் சுவாமியின் மனைவியை அழைத்து சொன்னாராம், அம்மா, my God, it is a medical miracle, he is recovering. இவர் பிழைக்க தொடங்கி விட்டார், எப்படியும் பிழைச்சிடுவார்னார். ஏன்னா அந்த ராமன் அருளக்கூடிய அந்த மன உறுதி, என்னதான் மருந்து மாத்திரை அதெல்லாம் அவசியம்தான், வேண்டாம்னு சொல்லல. ஆனா will power இல்லைன்னா எந்த ஒரு நோயாளியும் பிழைக்க முடியாது. அதை தரக்கூடியது எதுன்னா ராமச்சரித்திரம். அந்த மருத்துவர் சொன்னாராம் வியந்து போய், my God, he is recovering, it is a medical மிராக்கிள்னார். கொஞ்ச நாள்லயே பார்த்தா வில்லூர் சுவாமி நன்றாக பூரண குணமடைந்தார். அதுக்கப்புறம் 89 வருடங்கள் வாழ்ந்தார். 1986ல இலக்கியத்துக்காக பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாட்ட அவார்டே வாங்கினவர், பிரசிடென்ட் அவார்டு வாங்கினவர் இலக்கியத்துக்காக. அதுக்கப்புறம் இன்னும் 2 ராமாயணம், மஞ்சு ராமாயணம், மந்தஸ்மித ராமாயணம் எனப்படும் புன்னகை ராமாயணம்னு பல பல ராமாயணங்கள் அவர் இயற்றினார். இப்படி 4 ஸ்லோகத்துல ராமாயணம் பாடி அவர் உயிர் காக்கப்பட்டது. பின்னாடி ஒருத்தர் கேட்டாராம், இந்த 4 ஸ்லோக ராமாயணத்தை நீங்களும் கேட்டீர்கள், இதுல கவனிச்சீங்கன்னா தெரியும், சீதையை ராவணன் கடத்தி சென்றான்ங்கிற வார்த்தையே வராது. அதை ஏன் நீங்க போடல? பின்னாடி ஹனுமான் மூலம் இலங்கையில் சீதை இருப்பதை ராமன் அறிந்தான்னு போட்டீங்க. ஆனால் ராவணன் சீதையை அபகரித்தான்ங்கிறத நீங்கள் ஏன் போடவில்லை என்று கேட்டாங்களாம். அப்போ வில்லூர் சுவாமி சொன்னாராம், நான் உயிர் போற வேதனையில அந்த ராமாயணம் எழுதினேன், ஒருவேளை எங்க பெருமாளும் தாயாரும் பிரிந்தார்கள்னு எழுதினா அந்த துக்கத்திலேயே என் உயிர் போயிருக்கும்னார். ஏன்னா பரம பக்தர் அவர். அது மட்டும் இல்ல, என் உயிர் போறத பத்தி கவலை இல்ல, ஆனால் அப்படி என்னுடைய உயிர் பாதியில போயிட்டா சீதாராமர்கள் பிரிந்தார்கள் என்பதோடு அந்த ராமாயணம் அமங்கலமாக பாதியில் நிற்கும். அதை அனுமதிக்க கூடாதல்லவா? அதனாலதான் சீதையை ராவணன் கடத்தி சென்றதையே எழுதாமல் பின்னாடி ஹனுமான் மூலம் ராமன் அறிந்து கொண்டான்னு மட்டும் எழுதினேன் என்று அவர் பதில் சொன்னார். இந்த 4 ஸ்லோக ராமாயணத்துக்கு அவர் பலன் சொல்லும் விதமாக ஐந்தாவதா ஒரு ஸ்லோகம் இயற்றினார். தனுஷ்கர சதுஸ்லோகி தனுஷ்புர கவீரிதா மாரீகாதர சித்தானாம் மாரீதி மிதராம் திசேத். வில் பிடித்த ராமனை பற்றி வில்லூரில் தோன்றிய இந்த கவி பாடிய 4 ஸ்லோக ராமாயணத்தை சொல்பவர்களை மகாமாரி ஒண்ணுமே பண்ணாதுன்னார். அது என்ன மகாமாரின்னு கேட்கிறீர்களா? சம்ஸ்கிருதத்துல மகாமாரினா வைரஸ்ன்னு அர்த்தம். நம்ம கோவிட கூட பிரதம மந்திரி குறிப்பிடும் போது கொரோனா மகாமாரி என்று குறிப்பிட்டார் அல்லவா? மகாமாரி என்பது வைரஸுக்கான பேர். ராமனை நினைத்துக் கொள்ளுங்கள், எந்த வைரஸும் ஒண்ணும் பண்ணாதுங்கிறார். ஏன்னா உடலுக்கு நாம வந்து ஒரு தனி மனித இடைவெளி, ஒரு முகக்கவசம் அணிதல், ஒரு தடுப்பூசி அணிந்து கொள்ளுதல், கை கழுவுதெல்லாம் பண்றோம். ஆனா வைரஸை பார்த்து மனம் பயப்படாம இருக்கணுமே, அதற்கு என்ன செய்வதுன்னா ராமனை நினைத்துக் கொள்ளுங்கள், எந்த வைரஸை குறித்தும் அஞ்ச வேண்டாம். அதான் மாரி காத்தர சித்தானாம் மாரீதி மிதராம் திசேத்துங்கிறார். அப்போ இன்னைக்கு இன்ஃபுளுயன்சா H3N2 வந்துட்டு போன COVID-19 மனசால் நாம் அஞ்சவே கூடாது. பாதுகாப்பா இருக்கிறது வேற, அச்சம் என்பது தேவையில்லை. ராமன் விழித்து இருக்கும் போது நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? உடலை பார்த்து கொள்ள அறிவியல் அந்த ரீதியில பண்றோம். உள்ளத்துக்கு உறுதி தரக்கூடியது ராம சரித்திரம். அப்ப இந்த நாளிலே ராமனுடைய அவதார நன்னாள் ஸ்ரீ ராம நவமி. அந்த ராம நாமத்தையும் ராம சரித்திரத்தையும் நம் நாவிலும் நெஞ்சிலும் நாம் எப்போதும் கொண்டிருந்தால் அப்போ உள்ளத்திலே எத்தகைய உறுதி ஏற்படும். மேலும் ராம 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 ராமன்னு சொல்லிக் கொண்டிருக்க யோக சாஸ்திரத்திலே சொல்கிறார்கள், மூலாதாரம்னு இடுப்புக்கு கீழே இருக்கும் சக்கரத்தை ரா என்னும் எழுத்து குறிக்கிறது. தலைக்கு மேல் இருக்கும் சகசிராரம்ங்கிற சக்கரத்தை மா என்ற எழுத்து குறிக்கிறது. ராம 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 ராமா என்று நாம் சொல்லும் போது இந்த மூலாதாரத்தில் இருந்து குண்டலினி சக்தி புறப்பட்டு சகசிராரத்தை அடைந்து யோக சித்தி கிடைக்கிறது. ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக், எதுவாக இருந்தாலும் நேர்மறையாக அணுகக்கூடிய அந்த ஒரு எண்ணம், இந்த நேர்மறையான எண்ணங்கள் அத்தனையும் ராம நாமத்தை சொல்வதாலும் ராம சரித்திரத்தை சொல்வதாலும் உண்டாகிறது. மேலும் ராம ராமா என்று சொல்லிக்கொண்டே இருக்க ரா என்னும் எழுத்து பரமாத்மாவையும் மா என்னும் எழுத்து அந்த பரமாத்மாவுக்கு உடலாக பரமாத்மாவுக்கு தொண்டனாக இருக்கும் ஜீவாத்மாவையும் குறிக்கிறது. அப்ப ராம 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 ராமான்னு சொல்ல நாம் இறைவனுக்கு தொண்டன், இறைவனுக்கு சரீரம், இறைவன் தான் நமக்கு உயிர் என்ற புரிதல் ஏற்படுகிறது. அதுபோல ஒவ்வொருவருக்குள்ளும் அதே ராமன் இருக்கிறான்னு பார்க்க தொடங்குகிறோம். பார்க்க தொடங்கினால், எல்லோருக்குள்ளும் ராமனை பார்க்க தொடங்கினால் அதுக்கப்புறம் போட்டி, பொறாமை, துவேஷம் இதெல்லாம் வருமா? எல்லோருக்குள்ளும் அந்த ராமபிரான் இருக்கிறான், அவனேதான் நமக்குள்ளும் இருக்கிறான் என்ற ஒரு உயர்ந்த நிலை. உடல் ரீதியான இவர் உயரம் குள்ளம், கருப்பு சிவப்பு, ஆண் பெண், இந்த வேறுபாடுகளை எல்லாம் கடந்து உள்ளே இருக்கக்கூடிய உயிர்கள், அவர்கள் அத்தனை பேருக்குள்ளும் பரமாத்மாவாகிய அந்த ராமன் உரைகிறான், சீதையின் கேள்வன் உரைகிறான் என்பதை புரிந்து கொண்டு அந்த ராமன் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். அவன் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி ராமநாமம் சொன்னால் நம் அத்தனை பேருக்கும் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். நன்றி, வணக்கம்.